ஏம்மா, ஒரு ஐடியா வந்துக்குது எனக்கு. இந்த மாதிரி நம்ம தனியாக இருக்கிறத விட எங்கள் அம்மா அப்பா கூட போய் சேர்ந்து, எங்கள் அண்ணனுங்கிறா அப்படி எல்லாம் சேர்ந்து அங்கேயே பொழப்பு பண்ணலாமே. ஐடியா எப்படி பிடிக்குதா பாரு.
என்னத்துக்கு திடீர்னு இந்த எண்ணம் வந்துச்சு உனக்கு?
எவ்வளோ நாள் பிரிவு தனிமையிலே இருக்கிறது, என்னத்த கண்டோம்? அதுக்காக போனாக்கா எல்லாம்.
ஏன் தனியா இருந்து இப்ப நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்துட்டோம், உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்துட்டோம், உங்க அண்ணன் தம்பிகளோட எல்லாம் வந்துட்டோம். இப்ப நல்லா தானே நம்ம பொழைக்கிறோம். ரெண்டு பிள்ளைங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம். எதுக்கு இந்த திடீர்னு எண்ணம்? நம்ம நல்லா இல்லையா? ஏன் இந்த மாதிரி என்ன ரொம்ப குழப்புறியே? சொத்து பத்து இல்லைன்னா கூட கையில பணம் கம்மியா தான் இருந்துச்சு, நிம்மதியா சந்தோஷம், மனசுல நிம்மதி வேணும். நீ திடீர்னு அந்த முடிவு எடுக்கிறியே, என்ன காரணம்? ஏன் அது? நல்லா தானே போய் இருந்துச்சு வாழ்க்கை நம்மளுக்கு, இப்பவும் நல்லா தானே போய் நிக்குது. எதுக்கு அந்த முடிவு எடுக்கிற? ரொம்ப தொந்தரவு கொடுக்குறியே என்ன. திடீர்னு ஏன் அந்த முடிவு? இப்போ ரெண்டு பிள்ளைங்களை பார்த்தா இந்த படிக்க வச்சோம், நல்லா வேலை செய்துக்கோ, நாமளும் நல்லா இருக்கிறோம். சொத்து பத்து இல்லைன்னா இல்லையா? நல்லா தானே இருக்கிறோம்.
ஏன் சொல்கிறேன்னா, நம்ம பாப்பாவை நல்லா பெரிய இடத்துல கொடுத்துட்டோம். அவங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க. இங்கே நாம் வசதி இல்லாத தனியாக இருக்கிறதுனால தானே அவங்க ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க, மாதிரியாக நடத்துகிறாங்க அவங்க. சொத்து கத்தாவுக்கு போய் அப்பா அம்மா கிட்ட போயிட்டோம்னா கொஞ்சம் மரியாதை கிடைக்கும் பிள்ளைக்கு.
நீ அதெல்லாம் நினைக்காதயா. நான் சொல்றது கேளு. நம்ம பாப்பா அறிவுள்ளவ, தைரியசாலி, அவ எப்படியும் பொழைச்சிக்குவா. சொத்து நம்பி பொழைக்கிறவள நம்ம பொண்ணு. நல்லா படிக்க வச்சுக்கிறோங்கோ, வேலைக்கு போவா. அவ கையில ஒரு வேலை இருந்தா அதே சரி. நீ அவளுக்கு சொத்துக்குது, என் வீட்டு ஆளுங்களோட சேரணும், அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுரு நீ. நம்ம பாப்பா பொழைச்சிக்கணும்னு நம்பிக்கை வை. ஏன் படிப்பு கொடுக்கலையா நம்ம அவளுக்கு? படிப்பு கொடுத்துக்கிறோம் இல்லையா? சொத்து தானே அவளுக்கு தேவை. அதனால அவெல்லாம் தைரியமா பொழைச்சிக்குவா. அவன் புருஷன் கையில நல்லா பாத்துக்கிறான், செய்யறான். நீ அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. அந்த பேச்சே விட்டுரு இதுக்கு மேலெல்லாம்.
ஏம்மா, இது ஒன்றும் கணக்கு வரல. நான் அங்கே அண்ணன் தம்பிகளோடய போகிறேன். உன் பேருக்கெல்லாம் சொத்து பத்து பங்கு எல்லாம் வரும். நீ கவலைப்படாத, நீ சந்தோஷமா இரு. பார்க்கலாம் அப்புறம்.
நான் சொல்றேனே, சொத்து பத்தே தேவை. இவ்வளோ காலம் நம்ம வாழலையா? நீ போகாதயா மாலா. சொத்து இல்லாத இவ்வளோ பொழைக்கலையா நம்ம? எதுக்காக இப்படி பண்ற? அவங்க அண்ணன் தம்பி சொத்தை வச்சுட்டு போறாங்க. நம்ம புள்ளை குட்டிகளால நம்ம சந்தோஷமா இருக்கலாம். நீ போகாதயா மாலா.
நீ தான் எனக்கு வேணும். எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு சொத்து வேணாம், ஒண்ணும் வேணாம், நீ தான் எனக்கு வேணும்.
நீ வேதனை படுறது தெரியுது. இந்த காலத்துலலாம் சொத்து தான்மா முக்கியம். சந்தோஷமா இருந்தாலாம் பிரயோஜனம் இல்லை. நாலு பேர் மதிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சொத்து தான் முக்கியம்.
சொத்து இல்லைன்னா நம்ம தின்ன காலம் வாழலையா? புள்ளைங்களை படிக்க வைக்கலையா? நல்லா இல்லையா? போ, நீ போகாத, நீ இல்லாத நான் இருக்க மாட்டேன்.
அம்மா, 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 எதுக்குமா அழுதுங்கிற?
உங்க அப்பா தலை மேல இடிய தூக்கிட்டு போட்டு போயிட்டாங்கம்மா.
ஏம்மா? அம்மா, ஏம்மா? என்னம்மா ஆச்சு? அப்பா என்ன பண்ணுச்சு?
நாமெல்லாம் தேவைன்ட்டு அவங்க அண்ணன் தம்பி சொத்து வேணும்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படிமா. அவருக்கு சொத்து தான் முக்கியமா, பொண்ணு நீ கொடுத்துட்டான உன்னை கஷ்டப்படுத்துறாங்களாம், பணக்காரன் இல்லைன்னு கேவலமா பேசுறாங்களாம் அங்க. அதனால நான் சொத்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. நம்மளுக்கு என்னம்மா சொத்துமா?
ஏம்மா அப்பா இந்த மாதிரி முடிவு எடுத்தாரு? எதுக்கு அப்படி எடுத்தாரு? முட்டாள்தனமான முடிவு. நம்ம இவ்வளவு நாள் சந்தோஷமா இல்லையா? போன இடத்துல என்ன, நான் பணக்காரி ஆயிக்கிறேன், அதுக்கு அப்பா நம்மளெல்லாம் பிரிஞ்சு அங்க போகணுமா?
அது தெரியல அந்த மனுஷனுக்கு. நான்
இப்ப இவ்வளோ நாள் இங்க வாழ்ந்துட்டு சொத்துக்காக வந்து அப்பா திரும்பவும் அவங்க அண்ணன் தம்பிங்க கிட்ட போனா அவங்க என்னம்மா எப்படிம்மா நினைப்பாங்க? அப்பாவை சீப்பா நினைக்க மாட்டாங்க?
கால்ல விழாத குறையா நான் கேக்குறேன். அந்த மனுஷன் கிளம்பி போயிட்டா அப்படிமா, நாம என்ன
இப்ப நம்ம சொத்து பத்து இல்லைனாலும் கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தோமா? இப்ப சொத்துக்காக அப்பா அங்க போனா அவங்க எப்படிம்மா சீப்பா நினைக்க மாட்டாங்க? வந்துட்டான் பாரு சொத்துக்காக திரும்பன்னு எதுக்கு அப்பா இந்த மாதிரி முடிவு எடுத்தாங்க?
நினைக்குவாங்க.
நீ கவலைப்படாதீங்க, நான் போன் பண்றேன். நான் போன் பண்ணி அப்பா கிட்ட பேசுறேன், இருமா. எதுக்கு இந்த மாதிரி அப்பா முடிவு எடுத்துச்சுன்னு எனக்கு தெரியல. இப்ப போய் இப்ப
ஏம்மா, இத்தனை காலம் வாழ்ந்ததுக்கு என்னம்மா சாட்சி சொல்லு?
சரி, அழாதம்மா, நான் பேசுறேன்.
அன்பா அன்பு நல்லா தானே சந்தோஷமா தானே இருந்தோங்க. அதுக்குள்ள ஏம்மா அந்த முடிவு திடீர்னு என்ன வந்துக்கும்?
சரிம்மா, அழாதம்மா, நான் பேசுறேன். அப்பா வந்துருவாரு, அப்பா வந்துருவாரு, கவலைப்படாதம்மா. நான் பேசுறேன், வர சொல்றேன் நான் அப்பா.